ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சண்முகாய. நமது ஆன்மீக நாயகன் சண்முகனின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து KANDHAR ANDHAATHI என்ற தொகுப்பினை மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம் muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. இந்த தெய்வீக இறை அருட்பகுதி 92 அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் 90 திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய தெய்வீக இசை அருட்குரலை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன்.
சித்தத்தரங்கத்தர் சித்தியை தத்திரிகின்றதென்னர். சித்தத்தரங்கத்தர் சந்ததியே செந்திலாய் சலரா. சித்தத்தரங்கத்தரக்கரைச் செற்ற கந்தா திங்களின் சித்தத்தரங்கத்தர் சேயாரணத்தன் திகிரியையே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் 90 பதிவுரை, பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. பதிவுரை. சித்த தரங்கந்த கடல் அலை போல் அலைகின்ற மனதை உடையவர். சித்தி எய்த மோட்சம் அடையும் பொருட்டு அர்ச்சித்து வெளி பூஜை செய்து திரிகின்றது ஏன்? வீணாக காலத்தை போக்குவதால் என்ன பயன்? அத்தர் எல்லோருக்கும் இறைவனாகிய அங்கத்தர் எறும்பு மாலை பூண்ட சிவபெருமானின் சந்ததியே குழந்தையே செந்திலாய் செந்தில் ஆண்டவனே. சலராசி சமுத்திரத்தின் கண் தத்தரம் தங்கள் தங்கள் பெருமையை கத்தும் கூறி ஆர்ப்பரித்து வந்த அக்கறை அசுரர்களை செற்ற கந்தா அழித்த கந்த கடவுளே. திங்கள் சந்திரன் இன்றி கோயில் மதில் மேல் தத்து தவழ்ந்து செல்லும் அந்த அளவிற்கு உயர்ந்துள்ள அரங்கநாதர் ஸ்ரீ ரங்கநாதரின் சேய் பிள்ளையாகிய பிரம்மா ஓதும் ஆரண வேதங்கள் பூஜிக்கும் தந்திரி கிரி பாம்பு போன்ற செங்கோட்டு மலையில் வசிக்கும் ஐயே சுவாமியே. பொழிப்புரை மற்றும் விளக்க உரை.
பரமேஸ்வரன் குமாரரே, கடலின் கண் அசுரர்களை வென்ற கந்தக் கடவுளே, திருமாலின் குமாராகிய பிரம்மா ஓதும் வேதங்கள் பூஜிக்கும் நாகாசாலி வேலனை, மனதை அடக்க முடியாமல் சிலர் முக்தி அடைய ஆர்ப்பாட்ட பூஜை செய்வதால் என்ன பயன் என்ற அரிய கருத்துக்களை சொன்ன திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதி 93இல் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதருக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.